வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். பதிமூன்றாவது திருத்த சட்ட வாக்குறுதிகள் தேர்தல் கால வெற்று காசோலைகள், யாழில் அனுர தெரிவிப்பு. பழங்களின் விலையில் ஏற்பட்டுள்ள சடுதியான மாற்றம். மாணவர்களுக்கு வட்டியில்லா கல்வி கடன் உடனடியாக விண்ணப்பிக்குமாறு அறிவிப்பு. சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது, ரணில் விக்ரமசிங்க பகிரங்கம். ஒளிந்து நிற்கும் இனவாதிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம், கிளிநொச்சியில் அனுர தெரிவிப்பு. விபத்துக்குள்ளாகிய இரண்டு பேருந்துகள், நாற்பத்து ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. போலி எரிவாயு வரிசையை உருவாக்கி காணொலி விசாரணையில் சிக்கிய ஜனாதிபதி வேட்பாளர். தொடர்வன விரிவான செய்திகள். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட அரச ஊழியர்களின் முன்மொழியப்பட்ட சம்பள அதிகரிப்புகளை அறிவிக்கும் சுற்றறிக்கை செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் வெளியிடுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஊடகவியலாளர்களிடம் பேசிய ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் அல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் மேடைகளில் கூறுவது உண்மையாக இருக்குமானால் தேர்தல் திகதிக்கு முன்னதாக சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும். எவ்வாறாயினும் ஓய்வூதியர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்காக கொண்டு அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். சம்பள முரண்பாடுகள் தொடர்பான அறிக்கைகளை வெளியிடும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கணிசமான இடத்தை பெற்றுள்ளார். இந்த நிலையில் சம்பள முரண்பாடுகளை நீக்க கோரி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசாங்கம் தீர்வுகளை வழங்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடத்தியது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் மேடை விவாதங்கள் இந்த நாட்களில் பல்வேறு வேட்பாளர்களால் நடத்தப்படுகின்றன. முன்னதாக தேவையான சம்பள அதிகரிப்பிற்கு வட் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கூறினார். ஆனால் இப்போது அரசாங்கம் உடனடி சம்பள அதிகரிப்புக்கு செல்ல பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது என ஜோசப் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். பதிமூன்று நடைமுறைப்படுத்துவது அல்லது பதிமூன்று பிளஸ் வழங்குவது என கூறுவது தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெற்று காசோலை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்தில் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தனது ஜனாதிபதி பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் மக்களிடம் பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை. அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கில்லை. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களுக்கு பதிமூன்றை காட்டி வாக்குகளை பெறும் முயற்சிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. நான் தமிழ் மக்களிடம் பதிமூன்று தருகிறேன் என வியாபாரத்தை கூற மாட்டேன். ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடியுள்ள லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்குவதே எனது இலக்கு. அதற்காகவே மக்கள் எங்களோடு அணி திரண்டுள்ளனர். நாட்டு மக்கள் எம்முடன் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை சீரழிக்க பார்க்கிறார். சஜித் பிரேமதாச பதிமூன்று தரப்போகிறாரா அல்லது பதிமூன்று பிளஸ் தரப்போகிறாரா என்பது தொடர்பில் தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்தவர்களும் நாட்டை கடனாளியாக்கியவர்களும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர். இதை ஏன் கூறுகிறேன் என்றால், ராஜபக்சர்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என கூறிய சிலர் ரணில் தரப்பிலும் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச தரப்பிலும் உள்ளனர். அதேபோல மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். இவருடன் ஊழல் மோசடிகளை தடுப்போம் என கூறி வந்த ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பக்கத்தில் இருந்த சிலர் நாமல் ராஜபக்சவின் பக்கத்திற்கு சென்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் நாமல், சஜித், ரணில் அணிகள் நாட்டை திருடிய, நாட்டை அழிவு பாதைக்கு இட்டு சென்ற நபர்களை உள்ளடக்கிய கூட்டமே பகுதி பகுதியாக மூவர் பக்கமும் பிரிந்து நிற்கின்றனர். இவர்களால் நாட்டை அழித்தவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனெனில் மூவரும் ஒருவரை ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்துள்ளார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்கள் எதிர்பார்த்து உள்ள மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் வடக்கு மக்களும் இந்த மாற்றத்தில் பங்கெடுக்க தயாராக வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எடுக்கப்படும் தீர்மானம் மிகவும் செல்வாக்கு செலுத்துவானதாக அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
ඔබ මීට කලින් ජනාධිපති ඡන්දෙදි ගෝඨාභය රාජපක්ෂ පරාද කරන්න ඡන්දෙ ලබා දීලා තිබුණා.
நீங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்சவை தோற்கடிப்பதற்காக வாக்களித்திருந்தீர்கள்.
එහෙත් ඔහු පරාද වුණේ නැහැ.
ஆனாலும் அவர் தோற்கவில்லை.
දෙදහස් පහළොවේ ඡන්දෙදි ඔයගොල්ලෝ වැඩිපුර මෛත්‍රීපාල සිරිසේන වෙනුවෙන් ඡන්දේ පාවිච්චි කරලා තියෙන බව පේනවා.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நீங்கள் அநேகமாக மைத்ரிபால சிறிசேனவிற்காக உங்களுடைய வாக்கினை பயன்படுத்தி இருந்தீர்கள்.
හැබැයි ඔහුගේ අවුරුදු පහක දූර කාලය රට විශාල කඩාවැටීමකට ලක් කරා.
ஆனால் அவருடைய ஐந்து வருட கால ஆட்சி காலத்தின் போது இந்த நாடு பாரிய அளவில் சீர்குலைந்தது.
දෙදහස් පහළොව දහනවය ආණ්ඩුවේ රනිල් වික්‍රමසිංහ අග්‍රාමාත්‍යවරයා.
இரண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பது காலகட்டத்தில் பிரதமராக செயல்பட்ட ரணில் விக்ரமசிங்க
දෙදහස් පහළොව දහනවය ආණ්ඩුවේ සජිත් ප්‍රේමදාස කැබිනට් මණ්ඩලයේ
அந்த காலகட்டத்தில் சஜித் பிரேமதாச கேபினட்டில் ஒரு அமைச்சராக இருந்தார்.
මේ දකුණට විතරක් උතුරට විතරක් නෙවෙයි දකුණට දෙන ලද පොරොන්දුත් ඒ නායකයන් කඩාවැටලා තිබෙනවා, ජනතාව රවට්ටලා තියෙනවා.
இவர்கள் வடக்கிற்கு வழங்கிய ஒரு வாக்குறுதிகள் மட்டுமல்ல, தெற்கிற்கு வழங்கிய வாக்குறுதிகளையும் இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள்.
අපි තමුන්වහන්සේලා හම්බ වෙන්න ආවේ මේ ජනතාව රැවටීමේ දේශපාලනය නතර කරන්න ඕන.
நாங்கள் உங்களை சந்திக்க வந்தது இந்த மக்களை ஏமாற்றும் அரசியலை நிப்பாட்டுவதற்காக.
මේ සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා ලංකාවේ මේ රැවටීමේ දේශපාලනයට තිත තියන්න පුළුවන්.
இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையில் இந்த ஏமாற்று அரசியலுக்கான முற்றுப்புள்ளியை நாங்கள் அமைப்போம்.
சந்தையில் பழங்களின் மொத்த விலை சடுதியாக குறைவடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய கடந்த காலங்களில் நானூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்கப்பட்ட ஒரு கிலோகிராம் அன்னாசியின் விலை தற்போது இருநூறு ரூபாவாக குறைவடைந்துள்ளது. அத்துடன் கொய்யாப்பழம் ஒரு கிலோகிராம் தொண்ணூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் வாழைப்பழம், பப்பாசி, தர்பூசணி மற்றும் விளாம்பழம் ஆகியவற்றின் விலைகளும் சடுதியாக குறைவடைந்துள்ளதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். வட்டியில்லா கல்விக்கடன் திட்டத்தின் கீழ் ஏழாயிரம் மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையில் கோருவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த ஆண்டு அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஐந்து பிரிவுகளின் கீழ் கடன் பெறலாம் மற்றும் மாணவர்கள் பதினெட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் பட்ட படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை பெறுவதற்கு இரண்டு உத்தரவாதங்கள் கட்டாயம் என்றும் தாய் அல்லது தந்தை முதல் உத்தரவாததாரராக கையொப்பமிட வேண்டும் மற்றும் கடன் தொகையை அங்கீகரிக்கும் வங்கியின் தேவைக்கேற்ப இரண்டாவது உத்தரவாததாரரை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடன் பெற்ற இருநூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் கடன் தொகையை செலுத்த தவறியமையால் இம்முறை உத்தரவாததாரர்களின் தேவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இவருடம் எட்டாவது தடவையாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் முடியாது என்பதை கூற விரும்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மதுகமையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டின் வரலாற்றில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த எவரும் மூன்றாவதாக எந்த தலைவரையும் வளர்த்து விடாமல் ஆளும் அரசாங்கத்துடன் போட்டியிட்டனர். ஆனால் சஜித் இன்று எதிர்க்கட்சி தலைவராக என்ன செய்துள்ளார்? அவர் அனுரகுமார திசாநாயக்க வளர்வதற்கு இடம் அளித்துள்ளார். எனவே சஜித் பிரேமதாசவிற்கு வாக்களிப்பது அனுரவிற்கு ஒட்சிசன் அளிப்பதை போன்றது ஆகும். சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது. அத்துடன் அவர் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தவும் இல்லை. ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாசவிற்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியது நான் தான் என தெரிவித்துள்ளார்.
ආණ්ඩුවේ අපි දෙන්නම් පුද්ගලික අංශයේ අපි එයාට අවුරුද්දක පඩි ගෙවන්න මුදල් දෙනවා. ඊට පස්සේ ඒගොල්ලෝ ස්ථිර කරන්න ඕනේ. ඊට අමතරව මේක ඇතුලේ ස්වයං රැකියා දෙනවා. ස්වයං රැකියා කරන අයටත් මාසික දීමනාව දෙනවා අවුරුද්දක්. අපි සහන දෙනවා. විශේෂයෙන්ම කෘෂි නවීකරණයට, ඩිජිටල් ආර්ථිකයට අන්න මේ ඉල්ලන ඒවා තියෙනවා. ඩිජිටල් ආර්ථිකයට යන එකේ පොතේ තියෙනවා. ඉතින් බය වෙන්න එපා. මම කියන්නේ ජෙන් සී පරපුරට ඩිජිටල් ආර්ථිකයක් අපි දෙන්න ඕනේ. ඒකනේ මේ අය ඔක්කොම ඉල්ලන්නේ. ඉතින් මේ සියල්ලම අපි මෙතන දෙන්න ලෑස්ති. ඒ වගේම උරුමය උරුමය ඇති කරේ ඔබට අයිතිය දෙන්න. ආණ්ඩුවේ බලපත්‍ර වලින් ඉඩම් තියාගෙන වැඩක් නැහැනේ. ආණ්ඩුවටත් වැඩක් නැහැ, ඔබටත් සහනයක් නැහැ. ඒ නිසා අයිතිය අරගන්න. අයිතිය දීලා රටේ අයිතිය වැඩි කරගන්න. වතුකරේට අපි ඒ වගේම ගම්මාන දෙනවා. ඒ සියල්ලම කරගෙන යන්න. මෙන්න මෙහෙම තමයි රටේ ආර්ථිකය දියුණු කරන්නට මං බලාපොරොත්තු වෙන්නේ.
ரணிலுடனும் சஜித்துடனும் ஒளிந்து நிற்கும் இனவாதிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் புதிய அரசியலமைப்பை உருவாக்க உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டில் தேர்தல்கள் நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. நீங்களும் பல கட்சிகளுக்கு வாக்களித்து வருகிறீர்கள். உங்களுடைய வாக்குகளால் பல அரசுகள் உருவாகி இருக்கின்றன. ஆனால் அந்த அரசாங்கங்களால் இலங்கையில் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது. மக்கள் வறுமைக்குள் தள்ளப்பட்டார்கள். யுத்தம் உருவானது. கல்வி, சுகாதாரம் அழிந்தது. இத்தனைக்கும் அந்த அரசாங்கத்தில் அங்கம் வகித்தவர்கள் பிரச்சனைகளை சந்திக்கவில்லை. மாறாக அவர்கள் வளர்ச்சி அடைந்தார்கள். பொருளாதாரத்திலும் முன்னேற்றம் அடைந்தார்கள். அதனால் தான் மாற்றம் தொடர்பில் சிந்திக்க வேண்டியுள்ளது.
அவ்வாறான மாற்றத்தை உருவாக்க வேண்டும். விசேடமாக வடக்கில் உள்ள மக்களிடம் மாற்றம் ஏற்பட வேண்டும் எனவும் அரசியலில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற சிந்தனை எழுந்துள்ளது. நாங்கள் புதிய அரசியல் அமைப்பொன்றை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதன் மூலம் அனைத்து இன மக்களையும் உள்ளடக்கிய வகையில் தீர்வு கிடைக்கும், நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். பிபில நாகல பிரதேசத்தில் இரண்டு பேருந்துகள் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் சுமார் நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தானது நேற்று இரவு ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பிபிலையில் இருந்து அம்பாறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்றும் பின்னால் அதே திசையில் சென்ற அரச பேருந்து மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விபத்தில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்து பிபில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிபில காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கடுகஸ்தோட்ட பிரதேசத்தில் எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவு செய்வதற்காக மக்கள் வரிசையாக நிற்பது போன்று போலியான வரிசை ஒன்றை உருவாக்கி அதனை காணொலியாக எடுக்க முயன்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திகன பிரதேசத்தில் உள்ள தோட்டம் ஒன்றில் வசிக்கும் சுமார் அறுபது தொழிலாளர்கள் அடங்கிய குழு ஒன்றுக்கு தலா இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வீதம் கொடுத்து இந்த போலி வரிசையை உருவாக்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரின் கோரிக்கையின் பேரில் இந்த போலி வரிசையை உருவாக்கி அதனை காணொலிகளாக எடுக்க முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன் பின்னர் போலி எரிவாயு வரிசையில் காத்திருந்த பெண்கள் மற்றும் ஆண்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு அனுப்ப தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகள் மற்றும் கடுகஸ்தோட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். பதிமூன்றாவது திருத்த சட்ட வாக்குறுதிகள் தேர்தல் கால வெற்று காசோலைகள், யாழில் அனுர தெரிவிப்பு. பழங்களின் விலையில் ஏற்பட்டுள்ள சடுதியான மாற்றம். மாணவர்களுக்கு வட்டியில்லா கல்வி கடன் உடனடியாக விண்ணப்பிக்குமாறு அறிவிப்பு. சஜித்தால் ஒருபோதும் அனுரவை தோற்கடிக்க முடியாது, ரணில் விக்ரமசிங்க பகிரங்கம். ஒளிந்து நிற்கும் இனவாதிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம், கிளிநொச்சியில் அனுர தெரிவிப்பு. விபத்துக்குள்ளாகிய இரண்டு பேருந்துகள், நாற்பத்து ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. போலி எரிவாயு வரிசையை உருவாக்கி காணொலி விசாரணையில் சிக்கிய ஜனாதிபதி வேட்பாளர். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.